இப்போ பார்த்தோன்னா காவேரிகிட்ட வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நிவின் வந்து எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அவர் வந்து உன் மேலே உயிரே வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே நம்ம காவேரி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் சொல்லாட்டிக்குள்ளே என்னைய வந்து அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே அவர் விரட்டி விடுற இதில் தான் இருந்தாருன்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசியிருக்கிறத பார்த்துட்டு வழக்கம் போல் யமுனா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா காவேரியம்மா நின்று, இது சரிப்பட்டு வராது, அக்காவும் தங்கச்சிக்கும் பிரிவினை ஏற்பட்டுரும், நம்ம இங்கே இருக்கிறது சரிப்படாது, நம்ம ஃபஸ்ட்டு இங்கேருந்து நம்ம எங்கிட்டாச்சும் போயிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து விஜய் வந்து குமரனை பார்த்துட்டு, இந்த மாதிரி நான் காவேரியை என்னோடய உலகமே அவள் தான், நான் அவளை வந்து மனசார விரும்புகிறேன், யார் சொன்னாலும் நம்ப மாட்றாங்க, தயவுசெய்து நீங்கள் காவேரிகிட்ட சொல்லி புரிய வைங்க, காவேரி ஒரு தடவை மட்டும் பார்க்க வைங்க, நான் காவேரியை நானே சொல்லி புரிய வைப்பேன்றாங்க. குமரன் அதெல்லாம் முடியாது, அத்தர் ரொம்ப கோவமாக இருக்காங்கமே, தயவுசெய்து எனக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் யோசிச்சிட்டே இருக்காரு. சரி கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே நம்ம காவேரி அம்மா இங்கேருந்து நம்ம கிளம்பணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. என்ன நடக்குது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.